வணக்கம், Santhi entertainment சேனலுங்க. இன்றைக்கி சாம்பார் சாதம் பண்ண போகிறோம், பிசிபலாபாத். என் வீடியோ பார்க்குறவங்க ஒன் பை ஒன்னாக வரணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னுடைய வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு வரும். அதுக்கு வந்து நான் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அரை டம்ளர் பருப்பு, ஒன்றுக்கு நாலு தண்ணிங்க. இந்த பருப்பும் அரிசியும் களைஞ்சி வச்சுட்டேன். இருக்குது பாருங்கள். இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை வதக்கி போட்டுக்கணும். அதுக்கு தேவையான நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் நம்மகிட்ட இருக்கோ சாம்பார் சாதத்துக்கு எல்லாமே, கத்திரிக்காய், சவுச்சவு, பீன்ஸு, கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு தக்காளி எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் ஒன்றா போட போகிறேன். ஒரு துண்டு சாம்பார் தூள் இருந்தாலும் இந்த பெருங்காயத்தூள் இருந்தாலும் கொட்டிங்க, இல்லைன்னா நீங்கள் கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். அது கூட ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சுங்க. கல் உப்பு, அந்த சாதத்துக்கு தேவையான கல் உப்பும் பாருங்க, அடக்கமாக ஒரு புடி போட்டுடுறேன். இந்த வெங்காயம் பச்சை மிளகாயும் வதக்கி இதில் கொட்டிடணும். அதுக்கு வந்து மீன் பொடி வந்துங்க, நம்ம குழம்பு சாம்பார் நான் போட மாட்டேன். அதுக்கு வந்து ஒரு புடி காஞ்ச மல்லி, ஒரு நாலு வரமிளகா பாருங்க, அஞ்சாறு கிராம்பு, மூணு ஏலக்காய், இவ்வளோ தாங்க வறுக்கிறதுக்கு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்து வைக்க போகிறேங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகா வதக்க போகிறேன். அடுப்பத்தை வச்சு வதக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி இதை நல்லா வதக்கி போட்டுருணுங்க. இதுக்கு வந்து காரம் வந்து மூணு பச்சை மிளகா, இந்த நாலு மிளகா காஞ்ச மிளகாய், இந்த மூணு பச்சை மிளகாயும் தாங்க காரணம். இது காரம். புளி வந்து ஒரு ரசம் புளி அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து சாதம் குக் பண்ணி இறக்கும் போது அதை கரைச்சி ஊற்றி இந்த பொடியவும் வறுத்து நுணுக்கி அதில் போட்டு நாலு ஸ்பூன் நெய்யை ஊற்றி வாணலில் நல்லெண்ணெயை ஊற்றி அதில் கடுகு கருவேப்பிலை தாளித்து போட வேண்டியதாங்க.
இதை வதக்கி முடிச்சுட்டு இந்த வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டாச்சு. உப்பு போட்டேன், பெருங்காயம் கட்டியும் போட்டுடுறேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. பெருங்காயம் கட்டி ஒன்று போட்டுக்கிறேங்க, சாதத்துலேயே போட்டுடுறேன். பச்சை மிளகா வெங்காயம் வதங்கி போச்சு. அதை எடுத்து இதில் கொட்டிடுறேங்க. இங்கே இதுக்கு அடுப்பில் வைக்க போகிறேன் குக்கரை. ஒரு ஒன்றுக்கு நாலு தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் புளி கொஞ்சோண்டு புளி கரைசல்லாம் விடணும். பாருங்க, மஞ்சத்தூள் போட்டாச்சு. பொடி போட்டால் கலர் நல்லா சிகப்பாக வந்துடும். இந்த பொடியை வறுக்க போகிறேங்க. இந்த குக்கரை விசில் வச்சுட்டு காட்டுறேங்க. புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. பவுட்ரு இதை இடித்து வச்சுருக்கேன். நெய்யும் நல்லெண்ணெயும் போட்டு வெங் கருவேப்பிலையும் கடுகும் தாளிக்க போகிறோம். இதுக்கு ஹைலைட்டு நெய் தாங்க. குக்கரை திறக்கலாம். விசில் அடங்கிருச்சு. வாவ், சூப்பராக வந்திருக்குங்க.
கீழே விழுகிற அதிர்ச்சியில அஞ்சலியோட கர்ப்பம் கலைஞ்சிருச்சு.
புளியை கொட்டிடலாம்.
அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து நிறைய பணத்தை கொடுத்து நான் பிரெக்னன்ட்னு பொய்யா ஒரு ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு கேட்டா.
புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். ரெண்டு வாட்டி ஊற்றலாங்க.
நான் கர்ப்பமா இல்லைங்கிறத யாருமே கண்டுபிடிக்க முடியாது.
இந்த கடுகு கருவேப்பிலை தாளிக்க போகிறேன்.
ஆமாப்பா, நான் வெளியில போக வேண்டியது. நல்ல வேளை விடுதலை பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க.
நெய் போட்டேங்க.
இலக்கியனாலதான் வந்தது.
நல்லெண்ணெய் ஊற்றுறேன்.
பிளான் பண்ணி என் போலி கர்ப்பத்தை எல்லாரும் முன்னாடி அம்பலப்படுத்தி துரத்தி வச்சுட்டா. என் வாழ்க்கையே போச்சுப்பா. குழந்தை பிறக்கிறவங்க தான் என்ன துரத்திட்டாங்கன்னு பார்த்தா குழந்தை வீட்லயே எனக்கு மதிப்பே இல்லை. எங்க அப்பா என்ன மாட்டு மாடு மாதிரி ரூம்ல போட்டு அடைச்சு வச்சிருக்காரு. நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி ஜன்னல் வழியா சோறு தண்ணி வைக்கிறாரு. என்னால இந்த கொடுமையை தாங்க முடியல.
இதை விட்டு இலக்கியாவுக்கு மேல செல்லம், அந்தஸ்து, கௌரவம்னு நான் திமிரா வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் ஒரே நாள்ல குழி தோண்டி புதைச்சிட்டா அவ. யார் பண்ணி என்ன செல்ல காசாக்கிட்டா. இலக்கியா பங்களாலையும் நான் பல்லக்குல இருக்கிறதையும் நினைச்சு நினைச்சு எனக்கு ஒவ்வொரு நாளும் தூக்கமே வர மாட்டேங்குதுப்பா.
கருவேப்பிலை ரெண்டு கொத்து,
அவளை பழிக்கு பழி வாங்கினாதான் என்னோட ஆத்திரம்லாம் அடங்கும்.
அது என்ன
எந்த பணத்தினால இலக்கியா என்னை காலி பண்ணாலோ அதே பணத்தை வச்சு நானும் அவளை காலி பண்ண போறேன்.
கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுருங்க.
ஆனா அதுக்கு எனக்கு பணம் வேணும். அந்த பணத்தை சம்பாதிக்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன். அத இன்வெஸ்ட் பண்றதுக்கு தான் பணம் கேக்குறேன்ப்பா. அதுக்காக தான் இந்த போன் எடுத்துட்டு வர சொன்னேன். என்ன எதுக்கு என்ன சிரிக்கிறீங்க?
இல்ல, நீ
அவ்வளோதாங்க, உப்பு போட்டாச்சு. சாப்பாடு ரெடி, பிசிபலாபாத் ரெடி.
எந்த நம்பிக்கையில நான் உனக்கு ரெண்டு கோடி பணம் கொடுக்க முடியும்?
என்னப்பா இப்படி சொல்றீங்க?
ஆமா அஞ்சலி, முதல்ல உன் பின்னாடி ஒரு பெரிய பணக்கார நீயே உன் வார்த்தையில ஒத்துக்கிட்டியே.
என்னப்பா, எனக்காக என்ன வேணாலும் செய்வீங்க, ஆனா இப்போ வேற மாதிரி பேசுறீங்க. என் மேல உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா?
சாம்பார் சாதம் ரெடி.
நம்பிக்கை பத்தி நீ பேசாத.
இது கூட சிப்ஸு,
என்ன நம்பாம உன் கர்ப்ப விஷயம் என்கிட்ட மறைச்சதானே
வத்தல், அப்பளம், எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க.
நானா தானே அவளை கண்டுபிடிச்சேன்.
நான் இன்றைக்கி சிப்ஸ் இருக்குது, சிப்ஸு போட்டு சாப்பிட போகிறேன்.
அஞ்சலி, பிராக்டிகலா சொல்றேன்,
சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க.
கௌதம் லைஃப்ல
சூப்பரான சாம்பார் சாதங்க.
நம்பர் ஒன்
மழைக்கு இதமாக இருக்கும். நீங்கள் வாயில் போட்டு பார்த்துட்டு உப்பு வேணால் போட்டுங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க.
நீ ஒண்ணும் இல்லாதவள் ஆயிட்டியே.
இதுமாரி சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.